எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபர். இந்த ஆஃபர் போடுறதே விலை கம்மியாக இருக்குது, ஜனங்க போய் சேரணும் வாங்கணுங்கிறதுக்காக தான் நான் ஆஃபரே போடுறேன். பாருங்கள், இத்தனை நாளாக குதிரை மட்டும் தான் போட்டிருந்தேன். இப்போது குதிரை வண்டி ஜாமான் அப்படியே செட்டாகவே ஆஃபரில் போடுறேன். இந்த ஜாமான் தான் கல்றெல்லாம் சுமாராக தான் இருக்குது. இது முகப்பட்டா, இது புதுசாகவே இருக்குது. இது போக தராசு வாறு சுமாராக இருக்குது. இதில் முகப்பட்டா தான் நல்லா இருக்குது. இந்த வண்டி தாங்க, இந்த சைக்கிள் தட்டா தான், இந்த குதிரை தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 கால் கருப்பாக இருக்குது, ஒரு கால் வெள்ளையாக இருக்குது. இது கொல்லிக்காலில் தான் வரும். 9 சுழி சுத்தம்னு சொன்னாங்க. சுழி கேட்டால் சுழி 9 சுழி சுத்தம். உயரம் 44 இன்ச்சு சொன்னா அப்படி. இது ஆனா பெண்ணாங்கிறத கேட்கல, அதை நான் வேணால் கேட்டு சொல்லிடுறேன். குதிரை நல்லா ரன்னிங்கில் க்ளீனாக போகுது. ஆனால் ஜாட்டை போட்டால் மட்டும் கால் தூக்குதுண்ணா. ஏன்னா 1க்கு 2 முறை கேட்டேன், ஜாட்டை போட்டால் காலை எத்துது. அது கால் எத்துதுன்னா நல்லா அதை திறமையாக ஓட்டக்கூடிய ஆளுங்களுக்கு செட் ஆகும். புது ஆளுங்களுக்கு கொஞ்சம் திடீர்னு கால் எடுத்து தாக்கிட்டா வம்பு இல்லையா? அதையும் பார்த்து உங்களால் அது முடியும், அது எவ்வளோ உதைச்சாலும் நாங்கள் பார்த்துக்குறோன்னா புது ஆட்கள் வாங்குங்க. இல்லை பழைய ஆட்களுங்களுக்கு அவங்க ஜாக்கிங்களுக்கெல்லாம் தெரியும், அது என்ன உதைச்சாலும் என்னென்னு பார்த்துருவாங்க. விலை வந்து 25,000 ரூபா. அதாவது குதிரை வண்டி ஜாமான் செட்டோட 25,000 ரூபா. இருக்கிற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது. அதாவது மதுரைக்கு அந்த பக்கம் இருக்குது இல்லையா, மதுரை டு தென்காசி போகிற வழியில் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது. விலை 25,000 ரூபா. நான் ஆஃபரில் போட்டால் உடனே விற்றுருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், வாங்கி தரேன். நான் குதிரையெல்லாம் போய் நேரில் பார்க்கல, அவங்க சொன்னதை வச்சு தான் போட்டேன். ஆனால் வீடியோவை பார்த்தா ஒரு கால் வெள்ளையாக இருக்குது, 3 கால் கருப்பாக இருக்குது. அப்போ அது கொல்லிக்காலில் தான் சேரும். ஜாட்டை போட்டால் உதைக்கும். 9 சுழி சுத்தம்னு சொன்னது அவங்க சொன்ன நம்பிக்கையை வச்சு தான் அவங்க போட்டிருக்கேன். விலை 25,000 ரூபா. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நேரில் போய் நீங்கள் ஓட்டி பார்த்து வாங்குறதா இருந்தால் கூட நான் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சு வாங்கி தரேன். ஆனால் அந்த 25,000ல் எதுவும் குறைக்க முடியாது. வேணுங்கிறவங்க நம்பர் தரேன், உடனே கால் பண்ணுங்கள். மீண்டும்.